மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கும் விருந்தினர் Congress கட்சியின் இந்திரா ஃபெலோஷிப் புரோகிராமினுடைய தமிழ்நாடு ஒருங்கிணைப்பாளர் திருமிகு Subatra Devi அவர்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் பரபரப்பு அப்படிங்கிறது தொடங்கி ஓடிக்கிட்டு இருக்கு. வேட்புமனு தாக்கல் மற்ற விஷயங்கள் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது எப்போதுமே ப்ராமிசஸ், தேர்தல் வாக்குறுதிகள் அப்படிங்கிறதுக்கு ஒரு தனி கவனம். குறிப்பாக நமக்கு மாடர்ன் டெக்கேடில் எலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறதுல வாக்குறுதிகளும் கூட ஒரு முக்கியமான ரோலை ப்ளே பண்ணுது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. அந்த வகையில் Congress கட்சி பல செக்டார்ஸை தனித்தனியாக ஒவ்வொரு செக்டாருக்கும் தனித்தனியாக ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பல விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. இந்தியாவினுடைய இன்றைக்கு டெமோகிராஃபியில் ஹாஃப் அப்படிங்கிற இடத்துல இருந்து டிசைடிங் ஃபேக்டர்ஸாகவும் இருக்கக்கூடிய பெண்கள், அவ குறிப்பாக அவங்களிருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு செக்டாரையுமே நம்ம பேசுவோம். ஒவ்வொரு பெண்களுக்கு அவங்களுடைய அடுத்த கட்டத்துக்கு போவதற்காக ஒரு லட்சம் ரூபாய் அப்படிங்கிற விஷயத்த Congress கட்சி அறிவித்திருக்கிறது. எப்படி பார்க்குறீங்க? அடிப்படையில் இதுக்கான சாத்தியக்கூறுகள் அல்லது அது ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள் என்னவா இருக்கும் சமூகத்தில்?
ஓகே, ஸோ மோடி வந்து பதினஞ்சு லட்ச ரூபா அக்கௌண்ட்டில் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொன்னார். பட் Congress கட்சி வந்து ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு ஏழை குடும்பத்திற்கும் ஒரு லட்சம் ரூபாய் வந்து தர்றதா சொல்லியிருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அதை பெண்களுடைய வங்கி கணக்கில் போடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ ஏழையான குடும்பம், அந்த குடும்பத்தினுடைய ஒரு பெண்ணினுடைய வங்கி கணக்கில் நேரடியாக ஒரு லட்சம் ரூபாய் ஒவ்வொரு வருடமும் வழங்கப்படும். வறுமை ஒழிப்பு நிதி அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து வறுமை போக்குறதுக்காக கொடுக்கறது. ஸோ இது வந்து சாத்தியமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போது இந்தியாவுடைய பட்ஜெட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரஃப்லி வந்து ஒரு நாற்பத்தஞ்சு லட்சம் கோடி. ஸோ ஒவ்வொரு வருடமும் இந்தியா நாற்பத்தஞ்சு லட்சம் கோடியை வந்து தன்னுடைய பட்ஜெட்டுக்கு வந்து செலவு பண்ணுது. ஸோ இந்தியாவில் மொத்தம் வந்து நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்கிறோம். எத்தனை குடும்பங்கள் இருக்கிறோம்? ஒரு குடும்பத்தில் சராசரியாக நாலுலேருந்து அஞ்சு பேர் இருக்கிறாங்க. எத்தனை குடும்பங்கள் இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தெட்டு முப்பது கோடி குடும்பங்கள் நம்ம வந்து இருக்கிறோம். ஸோ இதில் நம்ம தேசிய அளவில் நமக்கு வந்து பிலோ பாவர்ட்டி லைன் அல்லது வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்கன்னு பார்த்தீங்கன்னா ரஃப்லி ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வந்து இருப்பாங்க, முப்பது சதவீதம் வந்து இருப்பாங்க. இப்போ மோடி ஆட்சியில் இன்னுமே கூட மோசமாக இருக்கலாம், அதை எதுவும் கணக்கு பண்ணாதான் தெரியும்.
ரஃபா பத்து கோடி குடும்பங்கள்.
பத்து கோடி குடும்பங்கள் பத்து கோடி குடும்பங்கள் வந்து வறுமையில் இருக்கிறாங்க. ஸோ இந்த வறுமையில் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு ஒரு லட்சம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கணக்கு பண்ணால் இந்த பத்து கோடி குடும்பங்களுக்கும் நீங்கள் ஒரு ஒரு குடும்பத்துக்கும் அந்த வீட்டின் பெண்ணுக்கு ஒரு லட்சம் கொடுக்கும்போது உங்களுக்கு பத்து லட்சம் கோடி வருது. இந்த நாற்பத்தஞ்சு லட்சம் கோடியில் பத்து லட்சம் கோடி வந்து இந்த ஒரு ஸ்கீமுக்காக செலவாகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போது மோடி அரசாங்கம் இப்படி செலவு பண்ணலையா அப்படின்னு நம்ம பார்க்கணும். செலவு பண்ணுறாங்க, பல பல லட்சம் கோடிகளை வந்து செலவு பண்ணுறாங்க. ஆனால் எல்லாத்தையுமே கார்பரேட்ஸ்க்காக கொடுக்குறாங்க, அல்லது வந்து அதானி அம்பானி போன்ற பெரும் பண பணக்காரர்களுக்காக, தன்னுடைய நண்பர்களுக்காக பல விதத்தில் கொடுக்குறாங்க. ஸோ இதில் கார்பரேட் டேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸுடைய காலத்தில் பார்த்தீங்கன்னா கார்பரேட் டேக்ஸ் வந்து எனிவேர் பிட்வீன் வேரியஸ் பல்வேறு காலகட்டத்தில் ஒரு முப்பத்தஞ்சு சதவீதத்திலிருந்து எழுபது சதவீதம் வரைக்கும் கூட வந்து கார்பரேட்டுகளை வந்து டேக்ஸ் பண்ணுறது இருந்துச்சு. வெல்த் டேக்ஸ் அப்படின்லாம் கூட இருந்துச்சு. பணக்காரர்களுடைய சொத்தின் மீதான வரி போடுறது அப்படி எல்லாமே இருந்துச்சு. ஸோ ஐடியா வந்து ஒரு நம்மளுடைய இந்தியன் கான்ஸ்டியூஷன் ஒரு சமத்துவத்தை நோக்கிய பயணத்தை எடுத்துக்க சொல்லுது, சமத்துவம் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. அப்போது டேக்ஸ் வந்து சமத்துவத்தை கொண்டு வர்றதுக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு கருவி. ஸோ அதனால காங்கிரஸ் கட்சி எப்போதுமே வந்து பணக்காரர்களை, பெரும் பணக்காரர்களை வந்து டேக்ஸ் பண்ணி அதை வந்து ஏழை மக்களுக்காக, நடுத்தர மக்களுக்காக, ஒடுக்கப்பட்டவர்களுக்காக அப்படின்னு செலவு பண்ணணும் அப்படிங்கிறது வந்து எப்போதுமே அது ஒரு பாலிசியாகவே அது தொடர்ந்து வந்து வச்சுட்டே தான் இருந்திருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அறுபது வருஷத்தில் பத்தே முக்கால் லட்சம் இலவச அரசு பள்ளி வந்து கட்டுச்சு. ஒரு அணைகள் வந்து ஐயாயிரம் அணைகள் கட்டுச்சு. ரேஷன் கடைகள் மட்டுமே அஞ்சரை லட்சம் ரேஷன் கடைகள் வந்து கட்டியிருக்கு. இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட அரசு மருத்துவமனைகள் வந்து கட்டியிருக்குது. ஸோ இதை தவிர வந்து ரொம்ப ரிமோட்டஸ்ட் பிளேஸ் வில்லேஜஸில் கூட பார்த்திங்கன்னா ஒரு ரோடு போடுறது, எங்கெங்கேயோ ஒரு இடத்துக்கு கூட வந்து ட்ரெயின்ஸ், ரயில்வேஸ் போடுறது. ஸோ இந்த மாதிரி எல்லாமே அதை தொடர்ந்து வந்து பண்ணியிருக்கு. ஸோ எல்லாத்தையும் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக காங்கிரஸ் கட்சி வந்து எப்போதுமே வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணியிருக்கு.
இல்லை, இப்போ எனக்கு இந்த இடத்துல ஒரு சின்ன இன்டர்வென்ஷன். நீங்கள் இங்கே ரஃப் எஸ்டிமேட் நம்ம பார்க்கும்போது ஒன் ஃபோர்த் ஆஃப் the பட்ஜெட்னு அது வருது.
ஆமாம்,
இப்போ டேக்ஸு வரக்கூடிய அந்த ரூட்டில் நீங்கள் இதுக்கு என்ன சோர்ஸை வச்சுக்கிட்டு அதை நம்ம கொடுக்க போகிறோங்கிற ஒரு கேல்குலேஷன் வரும்ல. அப்போ இதை வந்து எது எதுல இருந்தெல்லாம் எடுக்க போகிறோம் அல்லது டேக்ஸ் ப்ராக்கெட்டை யாருக்கெல்லாம் ஏற்ற போகிறோங்கிற அந்த ஒரு கேல்குலேஷன்.
அதை தான் நான் சொல்கிறேன் அதை தான் நான் சொல்கிறேன் காங்கிரஸ் கட்சி எப்போதுமே கார்பரேட்ஸை அதிகமாக டேக்ஸ் பண்ணிகிட்டே தான் இருந்திருக்கு.
ம்
பெரும் பணக்காரர்களை எப்போதுமே டேக்ஸ் பண்ணிட்டு தான் இருந்திருக்கு. மோடி கவர்மெண்ட் வந்து அதை குறைச்சி ஓகேவா? அந்த முப்பது முப்பத்தா முப்பத்தாறு சதவீதம் முப்பத்தஞ்சு சதவீதம் வரியை இது வந்து குறைச்சது இல்லையா? இருபத்தஞ்சு சதவீதத்தை விட கம்மியாக குறைச்சது. கிட்டத்தட்ட பத்து சதவீதம் வந்து கார்பரேட்ஸ்களை டேக்ஸ் பண்ணுறதை இது குறைச்சிது. ஸோ
சொல்ல போனால் கார்பரேட் டேக்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் குறைவாக இருக்கக்கூடிய ரெஜிமாக இப்போ இருக்கக்கூடிய மோடி அரசு தான் இருக்கு அப்படின்னும் ரிப்போர்ட்ஸ் இருக்கு.
ஆமாம் ஆமாம் மிகவும் மிகவும் குறைவாக வந்து கார்பரேட்ஸை டேக்ஸ் பண்ணுறது வந்து மோடி கவர்மெண்ட்டாக இருக்குது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை அது வந்து எடுத்துட்டு அது சாதாரணமாக எப்பவும் வந்து கா கார்பரேட்ஸை வந்து அதிகமாக டேக்ஸ் பண்ணும் இல்லையா, அதே போல் வந்து அந்த ஸ்டைலில் டேக்ஸ் பண்ணாலே இந்த பத்து லட்சம் கோடி வந்து வந்துடும். ஓகே, அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அண்ட் இந்த இந்த பணம் வந்து இந்த பத்து லட்சம் கோடி வந்து நீங்கள் பெண்களுடைய அக்கௌண்ட்டுக்கு போட போ போக போகிறீங்க. ஆண்களுடைய அக்கௌண்ட்டுக்கு போட்டு அதில் இவ்வளோ வந்து டாஸ்மாக்குக்கு போச்சு அல்லது வந்து பலவிதமான போதைப் பொருட்களுக்கு போச்சு அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் பெண்களுடைய அக்கௌண்ட்டுக்கு போடும்போது அது ரொம்பவே ப்ரொடக்டிவாக ரொம்ப ரொம்ப பிள்ளைங்களுக்கு தேவையானது, குடும்பத்துக்கு தேவையானதுன்னு சொல்லிட்டு உபயோகமான பொருட்களை வாங்குவதற்காக செலவு பண்ணப்படும் அப்படின்னு நம்ம வந்து யூகிக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு நிறைய வந்து பொருட்கள் வந்து வாங்குவாங்க, தேவையான பொருட்கள் வந்து வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி வரும்போது அந்த சின்ன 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 பிஸ்னஸ், அந்த மாதிரி நிறைய பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு க்ரோ ஆகும். ஸோ சேல்ஸ் வந்து இப்போ இருக்கக்கூடிய பிஸ்னஸ்க்கும் அதிகரிக்கும், இன்னும் தொடங்க போகிற பிஸ்னஸ்க்குமே வந்து அதிகரிக்கும். ஸோ அது எல்லாமே சேல்ஸ் ஆகும்போது என்ன ஆகும், அது வரி கட்டும், அது திருப்பி வேலை வாய்ப்பை வந்து கொடுக்கும். அந்த வேலை வாய்ப்பின் மூலமாக இன்னும் நிறையா செலவுகள் இருக்கும். இது எல்லாத்துலேயும் வந்து வருமானம் வரும். அதாவது அந்த விற்பனை வரி ஜிஎஸ்டின்னு சொல்கிறோம் இல்லையா, அது போன்ற வரிகள் வரும். அதை தவிர வந்து இந்த தொழில்கள் கட்டக்கூடிய வரிகள் வரும். ஸோ இது போல் வந்து இந்த பணம் வந்து அது திரும்ப திரும்ப ரொட்டேட் ஆகி மக்களிடையே வந்து இக்கானமியை வந்து க்ரோ பண்ணி அதுலேருந்து வரக்கூடிய டேக்ஸே வந்து இதை வந்து ஈடுகட்டிரும். இப்படி தான் இது ஏற்கனவே பண்ணிச்சு. ஏற்கனவே வந்து காங்கிரஸ் கட்சி வந்து டூ தௌசண்ட் ஃபைவ்லேருந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன் வரைக்கும் இருந்த அந்த பீரியட்லேயே உங்களுக்கு வந்து இக்கானமி வந்து மூணு மடங்கு வந்து ஜாஸ்தியாச்சு. அந்த மூணு மடங்கு ஜாஸ்தி ஆகிறதுக்கு மிக முக்கியமான ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா அதனுடைய சில திட்டங்கள். இப்போ சி சின்ன சின்ன சிறு குறு தொழில்களை வந்து வளர்க்குறதுக்காக அதுக்கு வந்து கடன் கொடுத்து அதை வந்து வளர்த்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூணு கோடி சிறு குறு தொழில்கள் வந்து அந்த அந்த ஒரு பத்து வருஷத்துல வந்து துவங்கப்பட்டது. அது வந்து நிறைய வேலை வாய்ப்புகளை
மூணு கோடி தொழில் நிறுவனங்கள் எம்எஸ்எம்இல ம்
எம்எஸ்எம்இல மட்டும் மூணு கோடி நிறுவனங்களை வந்து உருவாக்கிச்சு.
தொடங்குவதற்கு அரசு வந்து பின்னாடி இருந்து அதுக்கான ஃபண்ட்ஸை கொடுக்கறது, கடன்களை இது பண்ணுறது.
ஆமாம் ஆமாம் அதை அதை மாதிரி பண்ணுச்சு. ஸோ அது ஒரு விஷயம். ஸோ அதை மாதிரி பண்ணும்போது சிறு குறு நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு சதவீதம் வேலைவாய்ப்பை வழங்குறது பார்த்தீங்கன்னா சிறு குறு நிறுவனங்கள் தான். அப்போது இந்த மாதிரி பண்ணும்போது நிறைய வேலைவாய்ப்புகள் வருது. அந்த வேலைவாய்ப்புகள் மூலமாக இன்னும் இக்கானமி வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக சுழல ஆரம்பிக்குது. அது வந்து இன்னும் நிறைய பர்ச்சேசிங் பவரை வந்து கொண்டு வருது. ஸோ இப்படியாக இப்போ ஒடுங்கி நசுங்கி போயிருக்கக்கூடிய பல நிறுவனங்கள், நம்ம பொருளாதாரமே வந்து ஒரு மிக மோசமான நிலைமையில ஐசியூவில் படுக்க வச்ச ஒரு நிலைமையில இருக்குது. இதுக்கு ஒரு மிகப்பெரிய பூஸ்டா டானிக்கா இந்த ஏழை மக்களுக்கு கொடுக்கக்கூடிய, ஏழை ஏழை குடும்பங்களுக்கு பெண்களின் கையில் கொடுக்கக்கூடிய இந்த ஒரு லட்சம் ரூபாய் வந்து மிகப்பெரிய ஒரு பூஸ்டை வந்து கொடுக்கும்.
இந்த இடத்துல இதை நம்ம அட்ட ஒரு சிங்கிள் ஷாட்டில் ஃபார் the entire இயர்க்கும் நம்ம கொடுக்க போகிறோமா அப்படின்னும் போது ம்
ஆமாம், சிங்கிள் ஷாட்டில் கொடுக்கும்போது தான் உங்களுக்கு ஆக்சுவலாக நாங்கள் நிறைய பெண்களை வந்து சந்திச்சு இது பண்ணோம். ஸோ நாங்கள் இந்திரா காந்தி ஃபெலோஷிப்பில் இந்த மேனிஃபெஸ்டோவுக்கு நிறைய இன்புட்ஸ் வந்து நாங்களுமே கொடுத்தோம். ஸோ அதுக்கு ப பல ஸ்டேட்டில் வந்து பல ஆயிரம் பெண்களை வந்து நாங்கள் கிராஸ் ரூட்டில் போய் சந்தித்து உங்களுக்கு வந்து மேனிஃபெஸ்டோவில் என்ன போடணும், அதாவது தேர்தல் அறிக்கையில் என்ன போடணும், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்து உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய இன்புட்ஸை வந்து நாங்களுமே கேட்டு வந்து கொடுத்தோம். இப்போ உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரிலாம் நாங்கள் அவங்களோட கான்வர்சேஷன் வச்சுக்கும் போது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த பேங்க் வந்து மோடி அரசாங்கத்துக்கு கீழே சரியாக கடன் கொடுக்காததுனால கந்து வட்டிக்கு கடன் வாங்கியிருக்காங்க. கந்து வட்டிக்கு கடன் வாங்கியிருக்காங்க இந்த பெண்கள், இந்த ஏழை குடும்பங்கள் வந்து கடன் வாங்கியிருக்காங்க. மிக அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் பல விஷயங்களை அடமானம் வச்சு வந்து கடன் வாங்கியிருக்காங்க. அது மாதிரி விற்றுருக்குறாங்க, சின்ன சின்ன நிலங்கள் அந்த மாதிரி அவங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்துக்களை வந்து விற்றுருக்குறாங்க. பைக்கு மாதிரி விஷயங்கள் வாங்கிக்கிட்டு இஎம்ஐ கட்ட முடியாமல் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஹெல்த்துக்காக, உடல் ஆரோக்கியத்துக்காக இருக்கக்கூடிய கடன் வாங்கியிருக்கிறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கடன்கள் நிறைய வாங்கியிருக்கிறாங்க. சின்ன தொழில் செய்கிறதுக்கான ஒரு முதலீடு கிடைக்காம வந்து நிறையா கஷ்டப்பட்டு இருக்காங்க. அப்பப்போ வீட்டை வந்து செப்பனிட்டுக்க வேண்டியது, சின்ன சின்ன முக்கியமான பொருட்களை வாங்க வேண்டியது, இதுக்கு கூட ஒரு பணம் இல்லாத ஒரு நிலைமையில இருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த ஒரு லட்சம் ரூபாய் அவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க ஒரு பொட்டி கடை வைப்பாங்க, அவங்க சின்னதாக அதை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக அதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அவங்க வந்து இப்போ கந்து வட்டியில் ரொம்ப அதிகமான வட்டி கட்டிகிட்டு இருக்காங்க இல்லையா, அதை வந்து அடைப்பாங்க. நிறைய பேர் கிரெடிட் கார்டு லோன்ஸ் வந்து கட்ட முடியாமல் இருக்கிறாங்க. முப்பத்தாறு பர்சன்ட் கிரெடிட் கார்ட்ஸில் வந்து லோ இன்ட்ரெஸ்ட் போட்டு க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த விஷயங்களை அடைப்பா அடைப்பாங்க, அதுக்கு யூஸ் ஆகும். ஸோ இப்படி வந்து அந்த ஒரு லட்சம் அப்படிங்கிறது சாலிடாக அவங்களுடைய ஒரு பிரச்சனையை தீர்க்கறதுக்கு வந்து அது உபயோகமாக இருக்கும். ஸோ ஸோ அதனால வந்து இதை இப்படி அதனால இதை வந்து இப்படி திட்டமிட்டிருக்காங்க.
இதில் என்னென்னா, இது வந்து ப வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடியவர்களை டார்கெட்டடாக நம்ம கொண்டு போக போகிறோம் அப்படின்னா, இது அடுத்த மிடில் லெவலில் இருக்கக்கூடியவர்களுக்கு இல்லை, இப்போ இவங்களுமே கூட தொழில் தொடங்குவது, ஒரு முன்னாடிலாம் நம்ம விமன் குரூப்ஸ், விமன் எம்பவர்மெண்ட் குரூப்ஸாக மகளிர் சுய உதவி குழுக்கள் ஒரு பெரிய ரோலை ப்ளே பண்ணியிருந்தது.
அதையும் Congress தான் கொண்டு வந்தது. மகளிர் சுய உதவிக்குழுவை வந்து Congress கட்சி தான் கொண்டு வந்தது.
அப்போ அதை ஸ்ட்ரென்தன் பண்ணுவதற்கு என்ன மாதிரியான ப்ரப்போசல்ஸ் இருக்குது? ஏன்னா அடுத்து அவங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துக்கு போகணும்.
ஆக்சுவல்
இப்போ இது பாவர்ட்டி லைன் தான்னாலும் கூட அதில் இருக்கிறவங்களும் சரி, இல்லை இதுக்கு பாவர்ட்டி லைனுக்கு கொஞ்சம் மேலே இருக்கக்கூடியவங்களும் அவங்கள எம்பவர் பண்ணுவதற்கான திட்டங்கள் இருக்கா?
ஆக்சுவலாக இப்போ இந்த சிறு குறு தொழில்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த சிறு குறு தொழில்களுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியான பைசால இப்போவுமே வந்து ஒரு பூக்கடை வைக்கிறது, ஒரு கறிக்கடை வைக்கிறது, ஒரு தள்ளு வண்டியில் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இப்போவுமே வந்து அவங்க பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து இவங்களுக்கு அந்த கேபிட்டல் மட்டும் இல்லைங்கிறது தான் பிரச்சனை. ஒரு ஒரு தள்ளு வண்டி வாங்குறதுக்கு என்கிட்ட பணம் இல்லை, அதுக்கு தேவையான அந்த ஒரு பொருட்களை வாங்குறதுக்கு என்கிட்ட பணம் இல்லைங்கிறது மட்டும்தான் இவங்களுக்கு பிரச்சனை. அது இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எந்த தெருவில் எந்த சீசனில் நான் எந்த பழத்தை வாங்கி விற்றா எனக்கு விற்கும், அதை நான் எப்படி கூவி கூவி விற்கணும், அதை எப்படி நான் இவங்க கிட்ட பேரம் பேசி விற்கணும், இது அத்தனையும் அவங்களுக்கு தெரியும். இந்த எல்லா இன்டெலிஜென்ஸுமே நம்மளுடைய பாப்புலேஷனில் அடித்தட்டு மக்கள்கிட்ட இருக்கு. மிக குறிப்பாக பெண்கள் கிட்ட அது ரொம்ப திறமையாக ரொம்ப அழகாகவே அது வந்து இருக்குது. ஸோ அவங்களுக்கு இந்த ஃபண்டிங் சப்போர்ட் மட்டும் பண்ணும்போது நேச்சுரலாகவே வந்து அவங்க அதெல்லாமே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதை தவிர ஏற்கனவே வந்து எக்க ஒரு என்டையர் செட்டப் வந்து Congress பண்ணி கொடுத்த செட்டப் வந்து இருக்குது. அவங்களுக்கு வந்து ட்ரெயின் பண்ண பண்ணுறது, சுய உதவி குழுக்கள், அதுக்கான லோன்ஸு, இந்த ஸ்கீம்ஸு, இது எல்லாமே ஆல்ரெடி Congress கட்சி போட்ட சட்ட சட்டங்களும் திட்டங்களுமே உதவியாக வந்து இருக்குது. அதை தவிர ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் வந்து அடித்தட்டு மக்களுக்கு சப்போர்ட்டிவான வகையில தான் சட்டங்களும் திட்டங்களும் வந்து Congress எப்பவுமே வந்து போட்டிருக்கு.
ஸோ அதை ரிவைவ் பண்ணணும். ஏற்கனவே நீங்கள் கொண்டு வந்த பல ஸ்கீம்ஸு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மிக நிச்சயமாக ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், எம்ஜி என்ரேகா
ஆமாம், அது ஆமாம் Congress கட்சியினுடைய ஒரு ஃப்ளாக்ஷிப் ப்ரோக்ராம்னு சொல்லலாம். அதை வந்து இந்த நூறு நாள் வேலை திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயம், இது வந்து இது வந்து பார்க்குறக்கு கொஞ்சம் சிம்பிளான ப்ரோக்ராம் மாதிரி கூட தெரியலாம். ஆனால் இது ரொம்ப ஒரு டீப் ரூட்டட் யோசனை வந்து இதுக்குள்ளே இருக்குது. மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஜாதி கட்டமைப்பு நம்மளுடைய ஊரில் வந்து ஊர்களில் வந்து அப்படியே இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட சோஷியல் கேபிட்டல் இருக்காது. கேபிட்டல் சோஷியல் கேபிட்டலில் ஒரு பார்ட். ஸோ அவங்ககிட்ட நிலம் இருக்காது. ஸோ நிலம் வந்து வேற யாரோ ஆண்டைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சில ஜாதிகள் கிட்ட கிளாஸ் இருக்கவங்ககிட்ட இருக்கும். அப்போது இவங்க மீண்டும் மீண்டும் அவங்கக்கிட்டேயே வந்து ஐயா வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலத்தை நம்பி இவங்க போய் நிற்கிற மாதிரி இருக்குது.
இப்போது அதனால் அவங்கள நம்பியே இருக்கிறதுனால இவங்க அவங்களுக்கு அடங்கியே போகிற மாதிரி ஒரு சூழல் இருக்குது. ஸோ இவங்களுக்கு இண்டிபெண்ட்டாக அவங்கள தாண்டி நம்ம என்ன ஒன்று பண்ணணும்னாலும் அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை யோசிக்க தேவை இருக்குது. தாம் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும்னாலும், தாம் பிள்ளைக்கு பேர் வைக்கணும்னாலும் இந்த இந்த ஆண்டைகளுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரியான பேரை வைக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி பல யோசனைகள் அவங்களுக்குள்ள இருக்குது. ஸோ அப்போது இந்த விஷயத்தை இது இது எல்லாம் யோசிச்சு தான் யாரையும் நீ நம்பி இருக்க தேவையில்லை, நாங்கள் உனக்கு டைரெக்டாக வேலை கொடுக்குறோம், நீ எந்த மூலையில் இருந்தாலும் சரி, உனக்கு நியரஸ்ட் பிளேஸில் எந்த வயசு நீ ஆனாலும் சரி நாங்கள் வேலை கொடுக்குறோம், நீ பாட்டுக்கு அந்த வேலையை பாரு, உனக்கு சம்பளம் வரும், நீ பாட்டுக்கு உன் காலில் நில்லு அப்படிங்கிறது தான் அப்படிங்கிறது இதனுடைய ஒரு முக்கியமான ஒரு அம்சம். Apart from sharing the capital and sharing the resources to the remotest villages. So எவ்வளோ ஒரு குக்கிராமத்தில் இருந்தால் கூட அங்கே ஒரு வேலைவாய்ப்புக்காக ஒரு இண்டஸ்ட்ரியை தேடி வரணும் இங்கே அங்கே அப்படிங்கிறது இல்லாமல் அந்த இடத்துல நீங்கள் இருக்கிற இடத்துலையே உங்களுக்கான வேலைவாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த திட்டம். இது ரொம்ப அழகான திட்டம். இந்த திட்டம் மட்டும் இல்லை அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து அவங்க வந்து அந்த ஊரை விட்டுட்டு ஒரு பெரிய டவுனுக்கு வர்றது, அந்த பெரிய டவுனுக்கு வந்து வேலை கிடைக்காம இங்கே வந்து ஒரு ரொம்ப மோசமான ஒரு நிலையில வந்து இவங்க வாழறது, பெக்கர்ஸாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே தடுத்ததுன்னு சொல்லலாம் நூறு நாள் வேலை திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கொண்டு வந்தது. ஆனால் இப்போ மோடி அரசாங்கம் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அதுக்கான அலோகேஷன்ஸே வந்து கொடுக்கறதில்ல, அதை ரொம்ப மோசமாக வந்து கையாளுது. அதனால நிறைய ஊர்களில் பார்த்தீங்கன்னா நூறு நாள் வேலை திட்டமே இருக்கிறது இல்லை. அதில் பலவிதமான ஒரு பிரச்சனைகள் வந்து இருக்குது. அந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ காங்கிரஸ் அரசாங்கம் என்ன அறிவிச்சிருக்குது அப்படின்னு சொன்னால் நானூறு ரூபாய் ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இப்போ இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ரூபாய் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பர் டே கூலி அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நூறு நாள் வேலை திட்ட சட்டம் இருக்கு இல்லையா, அந்த சட்டம் என்ன சொல்லும்னா அந்த திட்டத்தில் என்ன ரூபா போட்டிருக்குதோ அந்த ரூபாய்க்கு குறைவா யாருமே யாருக்குமே வேலைக்கு கூப்பிடக்கூடாது. அது சட்டம். ஸோ அது வேலை உரிமை சட்டம் அப்படின்னு அதை வந்து சொல்லுவோம்.
Ensuring the minimum wage,
ah minimum குறைந்தபட்ச வேலை கூலி, ஆ குறைந்தபட்ச கூலியை வந்து ஆ தினக்கூலியை வந்து அது நிர்ணயிக்கும் ஒரு சட்டம் அது.
வேலைக்கான கூலி.
ஸோ அதில் நீங்கள் நானூறு ரூபாய் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் குறைந்தபட்சம் இந்த நூறு நாள் வேலை வாய் வேலையை தாண்டி மிச்ச நாட்களில் நீங்கள் எங்கே வேலைக்கு போனாலும் நானூறு ரூபாய்க்கு தான் ஒரு நாளைக்கு உங்களுக்கு வேலைக்கு கூப்பிடணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துடும். ஸோ அதனால இவங்களுக்கு இது பாருங்க, ஒரு ஏழை குடும்பத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க ஒரு லட்சம் ரூபாய் உங்களுக்கு இதில் வந்துடுது வருஷம். இதை தவிர நானூறு ரூபாய் நூறு நாட்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்துடுது. ஸோ ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா கேரண்டி ஆயிடுது. ஸோ இந்த ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாங்கிறது ஒரு மாதத்துக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய்.
ஸோ ஒரு ஓரளவுக்கு ஒரு குடும்பத்துக்கு ஒரு வாடகை கட்டிக்கிறதுக்கு, அவங்க எல்லாரும் சாப்பிட்றதுக்கு ஓரளவுக்கு நல்ல துணி, ஒரு டீசெண்டான ஒரு துணி போட்டுட்டு, ஒரு செருப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட்டுட்டு அவங்க எல்லார மாதிரி ஒரு டீசெண்டான ஒரு பார்வையிலேயே நீங்கள் அவங்கள டிஸ்கிரிமினேட் பண்ணுற மாதிரி, நீ என்ன வைக்கலை, உங்ககிட்ட சீப்பு இல்லை, உங்ககிட்ட சரியான சட்டை இல்லை அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் பார்வையில் அவங்க வந்து எல்லாரை போலவும் நல்லா இருக்கிறதுக்கான அத்தனை விஷயங்களும் it is taken care. So இது வந்து ஸோ அதனால் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. என்னென்னா Congress ஆட்சிக்கு வந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம இந்தியா ரிவைவ் ஆகிறதுக்கும் நம்ம ஒரு ஒருத்தரும் மாறுறதுக்கும் வறுமை அப்படிங்கிறது இந்தியாவை விட்டு பெர்மனண்ட்டாக ஒழியறதுக்கும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்கீம்.
கேரண்டி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினீங்க. இன்னைக்கு எல்லா விளம்பரத்துலேயும் பிரதமருடைய கேரண்டி அப்படிங்கிறது தான் போயிட்டு இருக்கு.
மோடிஸ் கேரண்டி பதினஞ்சு லட்சத்துலேயே தெரியும் மோடியோடைய கேரண்டி எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இதை போ பார்த்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய், உங்களுக்கு அஞ்சு வருஷத்துல ஏழு லட்சம் ரூபாய் வந்துடும்.
பிரதமர்
இதே போல் ஒரு பத்து வருஷம் Congress பண்ணுச்சு அப்படின்னா பத்து வருஷத்தோடைய முடிவில் உண்மையிலேயே உங்கள் அக்கௌண்ட்டில் பதினஞ்சு லட்சம் ரூபாய் வந்து விழுந்திருக்கும் அரசாங்க கணக்குல இருந்து.
இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு டார்கெட்டடாக கொண்டு போகிறதுக்கு பல விஷயங்கள் அப்படிங்கிற வாக்குறுதிகள் இருக்கு. இளைஞர்களுக்கு ஏன்னா இன்னைக்கு
இல்லை, பெண்கள்லேயே பெண்களுக்கே இன்னும் ரெண்டு மூணு ரொம்ப அற்புதமான விஷயங்கள் இருக்குது. அதாவது ரிசர்வேஷன், உமன் ரிசர்வேஷன் அப்படிங்கிறது வந்து பெரிய அளவில் இல்லை. முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ராஜீவ்காந்தி ஐயா வந்து பஞ்சாயத்து ஆ பஞ்சாயத்து ராஜில் வந்து முப்பத்தி மூணு பர்சன்ட் ரிசர்வேஷன் கொண்டு வந்தாங்க.
பஞ்சாயத்து ராஜ்
அது பல ஸ்டேட்டில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட்டாக இருக்குது. ஸோ தமிழ்நாட்டிலலாம் ஃபிஃப்டி பர்சன்ட்டாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு ரிசர்வேஷன் இருந்தாலும் அது வந்து ஒரு ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி, அது ஒரு ஆண்களுடைய ஒரு கை பாவையாக அந்த பெண்கள் செய செயல்படக்கூடிய ஒரு பரிதாபமான நிலைமையில் தான் இருக்குது. ஸோ ரிசர்வேஷன் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு இருந்துட்டு அது அதோடு அப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு எம்எல்ஏ எம்பிலேயோ அல்லது வேற ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயோ வேறு எதுலேயோ பெருசாக இன்னும் வரலை. அப்படி நீங்கள் வெறுமனே ரிசர்வேஷன் மட்டும் கொண்டு வந்தாலும் அதில் சில சிக்கல்களும் இருக்குது. அவங்களுக்கு பெண்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டோட அந்த ரிசர்வேஷனும் தேவைப்படுது. ஸோ இப்போ இவங்க ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, fifty percent reservation on all central government jobs. So மத்திய வேலை வாய்ப்புகளில் ஐம்பது சதவீதம் உங்களுக்கு ரிசர்வேஷன் வந்துடுது. ஸோ இது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். பெண்களுக்கு ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபில் நான் உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஸோ அதனால் வந்து க பல லட்சம் பெண்களுக்கு, பல பத்து லட்சம் பெண்களுக்கு வந்து மத்திய அரசு மத்திய அரசின் வேலை வாய்ப்பு வந்து கிடைக்கும். இதில் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு முடிவெடுக்கும் இடங்கள் முடிவெடுக்கும் இடங்களில் பெண்கள் அமர்வதற்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. ஸோ பெண்கள் நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இருப்பாங்க, முடிவெடுக்கிற இடத்துல மட்டும் காணாம போயிடுவாங்க.
என்ட்ரி லெவலில் இருக்கும். என்ட்ரி லெவலில் இப்போலாம் கூடவே கூட இருக்காங்க, ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிறத தாண்டி இருப்பாங்க. பட் மிடில் மேனேஜ்மெண்ட்டோ இல்லை டாப் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது அங்கே
மேலே போக போக அவங்க காணாமல் போய்கிட்டே இருப்பாங்க. அந்த போர்ட் ஆஃப் டைரக்டர் அல்லது அந்த ஓனர் இந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆண்கள் தான் எல்லா இடத்துலையுமே <laughs> எக்ஸாக்ட்லி அப்படிதான் இருப்பாங்க.
ஓல்டு ஸ்கூல் பாய்ஸ் கிளப் மாதிரி இருக்கும்.
ஸோ இந்த ஒரு அவலத்தை தீர்க்கிறதுக்கு மத்திய அரசு, இந்திய அரசு அப்படிங்கிற இடத்துல பெண்கள் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து உட்கார்ந்தாங்கன்னா அவங்களுடைய டெசிஷன் மேக்கிங் உடைய தரம், அதில் அதோடைய குவாலிட்டி வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஏன்னா பெண்கள் வந்து இன்க்ளூசிவாக டிசைட் பண்ணுவாங்க, எல்லாருக்காகவும் யோசிச்சு. ஒரு பெண் காலையில் தூங்கி எந்திரிக்கிறா அப்படின்னு சொன்னாக்கவே காலையில் எந்திரிச்சு ஃபஸ்ட்டு என்ன மைண்டுக்கு வரும்னா, இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் யார் வீக்கஸ்ட், இன்றைக்கி யாருக்கு உடம்பு சரியில்லை, யாருக்கு இன்றைக்கி எக்ஸாம், யாருக்கு அர்ஜென்ட்டாக போகணும், யாருக்கு என்ன பிரச்சனை, அது பார்த்துட்டு அதுக்கு நான் என்ன பண்ணணும், இதுதான் பெண்களுடைய ஃபஸ்ட்டு தாட்டாகவே இருக்கும். காலையில் எந்திரிச்சு நான் இன்றைக்கி எந்திரிச்சு நான் எங்கே பேரடைய போகலாம், புகழடைய போகலாம் அப்படிங்கிறது இருக்காது. அல்லது சீட்டு விளையாட போகலாம், அல்லது டாஸ்மாக்கு போகலாங்கிறது இருக்காது. யாரை கேர் பண்ணுறது, யார் வீக்கஸ்ட்டு அவங்களுக்கு ஆ அப்படிங்கிறது தான் இருக்கும்.
வல்னரபிள்.
ஸோ பெண்களுடைய முடிவுகள் வந்து எப்போதுமே வந்து இருக்கிறதுலையே வந்து மிகவும் நலிந்தவர்கள், மிகவும் நம்மளுடைய கவனம் தேவைப்படுபவர்கள் யாருக்கோ அவங்களுக்கு கவனத்தை செலுத்துவது பெண்களுக்கு இயல்பான ஒரு விஷயம். அதனால தான் இந்த குடும்பம்ங்கிற அமைப்பு வந்து அந்த பெண்களை சுற்றியே இருக்கு. நான் ஒரு கேள்வி கேட்குறேன், எத்தனை குடும்பங்கள் பெண்கள் இல்லாமல் ஆண்களால் நடத்தப்படுகின்றன? நீங்கள் பார்க்கவே முடியாது. ஆண்கள் இல்லாமல் பெண்கள் நடத்தக்கூடிய குடும்பங்கள் நான் வந்து பல கோடி குடும்பங்கள் நான் வந்து காமிப்பேன். ஸோ அப்படின்னா ஒரு வீட்டை கூட நடத்த முடியாத நிலையில் தான் ஆண்கள் இருக்கிறாங்கிறதான் உண்மை, நமக்கு பிடிச்சாலும் பிடிக்காட்டாலும். அப்போ அவங்க கிட்ட நம்ம நாட்டையே கொடுத்து வச்சிருக்கிறோம். ஸோ இந்த இடத்துல நம்ம பெண்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படிங்கிறது வந்து இது வெறும் ஒரு பெண்களுக்கான வாய்ப்பு மட்டும் கிடையாது, இந்த நாட்டின் எதிர்காலத்துக்கே அதை அதன் தலையெழுத்தை இன்னும் அழகாக இன்னும் சிறப்பாக செதுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இதில் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஐபிஎஸ் இந்த என்டையர் சிவில் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப். இன்னைக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ்ல ஐஏஎஸ் ஐபிஎஸ் மட்டும் எடுத்தீங்கன்னா வெறும் பத்து சதவீதம் தான் பெண்கள் இருக்காங்க. வெறும் பத்து சதவீதம் தான் பெண்கள் இருக்காங்க. தொண்ணூறு சதவீதம் வந்து ஆண்கள் தான் இருக்கிறாங்க. ஸோ லிட்ரஸி ரேட்டு, ப எஜுகேஷன் நீங்கள் சும்மா பாருங்கள், டென்த்தோ டுவெல்த்தோ எடுங்க, பெண்கள் தான் அதிகமாக பாஸ் பண்ணுறாங்க, பெண்கள் தான் ஃபஸ்ட்டு வராங்க, பெண்கள் தான் நல்ல மார்க் எடுக்கிறாங்க. ஆனால் ஏன் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் போகும்போது தொண்ணூறு பர்சன்ட் ஆண்கள் வந்துடுறாங்க. ஸோ இந்த இடத்துல இனிமே வரக்கூடிய புது ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களுக்கு பெண்களாக வரும்போது எந்த அளவுக்கு ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், ஒரு போலீஸு எப்படி இருக்கும் பாருங்கள். எல்லாத்துலேயும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இது ஒரு விஷயம். அதுக்கு அடுத்தது இப்போ நிறைய இடத்துல பெண்கள் வந்து ஏன் வந்து வெளி வெளியூருக்கு போய் வேலை வேலை செய்கிறதுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. நிறைய கிராமங்கள்ல இருந்து ஒரு முடிவெடுக்கும் இடம்னு போகும்போது நீங்கள் டவுன்ஸை நோக்கி வர வேண்டியிருக்கு. அப்போ அந்த இடத்துல இல்லை, அங்கெல்லாம் யாரும் நமக்கு தெரியாது, நீ அங்கே போனால் என்ன ஆகுமோ தெரியாது, பயமாக இருக்குது, நீ போகாத போகாதன்னு சொல்லிட்டு பல முக்கியமான க கரியரை எவ்வளவோ திறமை எவ்வளவோ ஆசை இருக்கக்கூடிய பெண்கள் அழுதுட்டு அழுதுட்டு அந்த வேலைக்கு போகாமல் அவங்க வீட் ப்ரமோஷன்ஸை எடுக்காமல் அந்த மாதிரி இருக்காங்க.
ப்ரமோஷன்ஸை எடுக்க
ஸோ அதுக்காக என்ன அப்படின்னா எல்லா மாவட்டங்களிலும் மத்திய அரசு, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த பிறகு மத்திய அரசு எல்லா மாவட்டங்கள்லையும் பெண்களுக்கான மிக பாதுகாப்பான அருமையான உணவோட அவங்களுக்கு ஹாஸ்டல்ஸ் வந்து உருவாக்கும். ஸோ இந்த மாதிரி நாடு முழுக்க எல்லா மாவட்டங்கள்லையும் ஆயிரக்கணக்கான ஹாஸ்டல்ஸ் வரும்போது தைரியமாக பெண்கள் வந்து ஒரு ஹாஸ்டல்லேருந்து இன்னொரு ஹாஸ்டல் எங்கே வேணால் போகலாம், எந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்குமே போயிட்டு அந்த ஹாஸ்டலில் தங்கிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அம்மா அப்பா வந்து ஒரு சேஃபாக வந்து ஃபீல் பண்ணுவாங்க. எங்கேயோ ஒரு தனியார் ஹாஸ்டலில் போயிட்டு அங்கே இதாகுது இதாகுது அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்படுறதை விட கவர்மெண்ட் ஓன்டு கவர்மெண்ட் செக்யூரிட்டியோட ப்ரொடெக்ஷனோட இருக்கக்கூடியது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பூஸ்டாக இருக்கும். இது வந்து பெண்களை வந்து வீட்டில் அடைத்து வைப்பதிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஸ்டெப்பாக இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நாட்டின் முதுகெலும்பு அப்படிங்கிறதுல ஒரு முக்கியமான ஒரு முதுகெலும்பு அப்படின்னு சொன்னாக்க அங்கன்வாடி ஒர்க்கர், அதாவது அந்த பால்வாடின்னு சொல்லுவோம், அதில் வேலை பார்க்கக்கூடிய பெண்கள், சத்துணவில் வேலை பார்க்கக்கூடிய பெண்கள், இது போல் இந்த சின்ன சின்ன வேலைகள் அது வந்து அரசாங்கத்தின் சார்பாக ஒவ்வொரு வீட்டுக்காக போய் அவங்களுக்கு வந்து உடம்புக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்து, அவங்க குழந்தைக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்து, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பல லட்சம் பெண்கள் வந்து ரொம்ப கேராக ரொம்ப அக்கறையாக வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. எப்படி வந்து வீடு அப்படிங்கிறது பெண்களால் நடக்குதோ அதே போல் நாடுங்கிற இடத்துலையுமே ஒரு மிகப்பெரிய அளவில் அரசாங்க உத்தியோகத்தில் இந்த பெண்கள் தான் நாட்டின் முதுகெலும்பா இருக்கிறாங்க. இப்போ இந்த ஃபோர்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னாக்க நிறைய நோய்கள் வந்து நீங்கள் இன்னும் அதிகமாக பார்க்கலாம். அர்லியாகவே அந்த நோய்களை டிடெக்ட் பண்ணுறாங்க, பொறுமையாக அந்த குழந்தைங்களை பார்த்துக்கிறது, இந்த விஷயங்கள் எல்லாமே அவங்க வந்து பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு மத்திய அரசு ஒரு சம்பளத்தை கொடுத்துட்ருக்கு, தன்னுடைய ஷேராக ஒரு சம்பளத்தை கொடுக்குது. இப்போ என்ன கொடுத்துட்ருக்குதோ அதை அப்படியே இரட்டிப்பா ஆக்குறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பெண்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்யக்கூடிய இந்த பெண்களுக்கு, இவங்க எல்லாமே ஒரு அடித்தட்டு அளவில் இருக்கக்கூடிய பெண்கள் தான், இவங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய பூஸ்டாக இருக்கும். ஸோ இந்த அஞ்சும் தான் பெண்களுக்கான ஒரு ப்ராமிஸாக வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நான் சொல்கிறது பெண்களுக்கு மட்டும் இல்லை, நாட்டுக்கே இது மிகப்பெரிய ஒரு பூஸ்டாக இருக்கும்.
ஒரு விரிவான உரையாடல். குறிப்பாக Congress கட்சி இந்த முறை பல விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. பட் அதில் போதுமான அளவிற்கு அது மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பணிகளை ஊடகங்கள் செய்கிறார்களா, அந்த கனெக்டிங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. பட் அதை தாண்டி டெமோகிராஃபியில் மோர் தென் ஹாஃப் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய பெண்கள், அவர்களுக்கான அதில் மல்டிபிள் செக்ஷன்ஸ் நம்ம சோஷியல் டிஸ்பாரிட்டிஸை வச்சு பார்க்கும்பொழுது மோஸ்ட் வல்லரபுளாக இருக்கக்கூடியவர்களுக்கு எந்த அளவுக்கு எம்பவர்மெண்ட்டை நோக்கி பல விஷயங்கள் அப்படிங்கிற பார்வைகளை அந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் ரொம்ப விரிவாக பகிர்ந்துருக்கிறீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.
Thank you thank you.